அரசியல் ஆலோசனைகளை கேட்டிருந்தா பணம் நிம்மதி எல்லாத்தையும் இழந்திருப்பான் அப்படின்னு நடிகர் ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறது தான் இன்னைக்கு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு பல மாதங்களா பல வருடங்களா பேசப்பட்டுச்சு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த கட்சியில சேருவோம், அவருடைய கட்சியில சேர்ந்து தமிழ்நாட்டோட அரசியல் நிலைமையை மாத்துவோம் அப்படின்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ரஜினிகாந்த் தனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால அரசியல் பாதையை நான் வந்து கைவிட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு முழுக்கப்பட்டாரு. இதை பத்தி நேற்று ஆஹ் ஜானகி அம்மாளோட ஆஹ் நூற்றாண்டு விழா அந்த நிகழ்ச்சியில அதிமுக நிகழ்ச்சியில பேசின ரஜினிகாந்த் அப்ப அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டப்போ நிறைய பேர் தனக்கு ஆலோசனைகளை வழங்கினதாகவும் அந்த ஆலோசனைகள் எல்லாம் கேட்டிருந்தா பணம் நிம்மதினு எல்லாத்தையுமே இழந்திருப்பேன் அப்படின்னு அவரு சொல்லியிருந்திருக்காரு. இதை பத்தி மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே கருத்து என்னன்னா, அவர் அந்த காலத்துல, அதாவது அவர் பீக்ல இருந்த அந்த டைம்ல அரசியலுக்கு வந்திருந்தால், கட்சி ஆரம்பிச்சிருந்தால் கண்டிப்பா அவர் வந்து வந்திருக்கலாம். ஆனா அதன் பிறகு இப்போ ரீசெண்டா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா கமலஹாசன் மாதிரியோ அல்லது விஜயகாந்த் மாதிரியோ ஒண்ணுமே இல்லாம தான் போயிருப்பாரு. அதனால அவரு இப்போ எடுத்திருக்கிற இந்த முடிவு இவ்வளவு தாமதமா அவர் சொன்னாலுமே அவரு சொல்லியிருக்க அந்த ஒரு கருத்துங்கிறது சரியான ஒண்ணுதான். பணம் இல்ல, பணம் இழந்திருக்காம இருந்திருக்கலாம், அப்புறம் நிம்மதி இழந்திருக்கலாம், இப்படி எதுவுமே இல்லாம இப்ப அரசியலுக்கு வராததுனால எதுவுமே இல்லாம தான் உண்டு தான் வேலை உண்டு, எந்த கட்சியோட மீட்டிங் வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் புகழ்ந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சா சாதாரணமா இருக்காரு. அவரு வந்து சொன்னது சரியாதான் இருக்கு அப்படின்னு நிறைய மக்கள் தான் சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ரஜினிகாந்த் சொன்னது அரசியல் கட்சிக்கு வந்து அரசியல் ஆரம்பிச்சிருந்தா அவருடைய வாழ்க்கையில பணம் நிம்மதியெல்லாம் இழந்திருப்பாரா அல்லது கொடி கட்டி பறந்திருப்பாரா?